இன்னைக்கு பார்க்க போறது வந்து தேமுதிக எந்த நிலையில் இருக்கு, அதிமுக எந்த நிலையில் இருக்கு, திமுக என்ன நிலையில் இருக்குது, பிற கட்சிகள்லாம் என்ன நிலைமையில இருக்கு, தேமுதிக கூட்டணி எப்படி அமைய போகுது என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு அதிமுக மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட்டம் சேர்க்கறதுலையும் கூட்டம் காட்டுறதுலையும் ரொம்ப மும்முரமாக செயல்படுறாங்க. அளவுக்கு அதிகமான கூட்டத்தை சேர்க்கறதுல அதிமுக பாஜக ஈடுபடுது. கூட்டம் காட்டுற அளவுக்கு கூட்டணி பலம் இல்லையே அப்படின்னு ஒரு இது இருக்கு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை நம்பி கூட்டணி வருவதற்கு யாரும் இல்லை. பாஜக வந்துச்சுன்னா அமித்ஷாவை போய் இவர் நேரடியாக சந்திச்சு காலில் விழுந்து கூட்டு வந்தார். இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் ஒரு திட்டத்தை போடுறாரு, நாம ஏன் அதிமுகவோட போனோம், கம்மியான சீட்டு தான் கிடைக்கும், நாம ஏன் விஜய் கூட கூட்டணி போடக்கூடாது அப்படின்னு ஒரு கணக்க போறாரு. ராமதாஸ் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஏன் நம்ம எடப்பாடியோட போனோம், அதுக்கு திமுகவோட போனோம்னா ஈஸியாக அவனே நம்மளை ஜெயிக்க வச்சிருவான், இத்தனை தொகுதியை வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இன்னைக்கு ஒரு பெரிய கட்சி அதிமுகவோட கூட்டணி வர்றாரு அப்படின்னு சொன்ன கட்சி மதிமுக வைகோன்னு தெரியும். மதிமுக எப்படி கட்சின்னா, ஜெயலலிதாவோட பேசி பணம் பெற்று தேமுதிகவே கவுக்க நினைக்கிற ஒரு சந்தர்ப்பவாத அரசியல், பிளவுவாத அரசியலை ஏற்படுத்தி அடுத்தவனை எந்த கீமட்டம் போனாலும் பரவாயில்ல, தன்னுக்கு என்ன கிடைச்சாலும் பரவாயில்லன்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதன் இருக்கிறான்னா அரசியல் அது வைகோ. அதிரடியா பேசுறதும் அதிரடியா நடந்துக்கிறதும் அரசியல் இல்லை. மக்களுக்கு நாம என்ன செஞ்சிருக்கிறோம், மக்கள் எதை நம்ம நோக்கி செஞ்சிருக்கோம்னா, இதுவரைக்கும் வைகோவால் கிள்ளி போட்டது எதுவுமே கிடையாது. ஈழத்தமிழர்களை பற்றி பேசியது மட்டும்தான் வைகோவுடைய பேச்சா இருக்குமே தவிர மிச்சம் எதையும் இந்த மக்களுக்காக பெற்றுக் கொடுத்தார் அப்படின்றது எதுவுமே கிடையாது. இந்த பக்கம் திருமாவளவனை பார்த்தா சமூக நீதி பேசுறேன் சமூக நீதி பேசுறேன் இன்னைக்கு பாமக வந்தோடனே திமுக விட்டு வெளியேறது எப்படி, எங்க போய் சேரலான்ற அந்த துணியில் நிக்குது. இவங்கெல்லாம் ஒரு காலத்துல தேமுதிகவை வந்து வீழ்த்தணும்னு நினைச்சவங்க இன்னைக்கு வீழ்ந்து போய் கிடக்குறாங்க. அப்படியே திமுக பார்த்தோம்னா இன்னைக்கு மதிமுக வெளியில போகிறதுக்கு, திருமாவளவன் வெளியில போகாரு, கம்யூனிஸ்ட் நிலை என்னன்னு தெரியல. அந்த கட்சி கூட்டணியில மேலும் கட்சியாக வருவதற்கு தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்தப்படுதுன்னு சொல்லுது. ஆனா தேமுதிக போகுமா என்பது தெரியாது. ஆனால் இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸே திமுகவுக்கு எதிராக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. அதாவது அங்கங்க ஸ்டாலினுக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். விஜயினால சீமானுக்கு வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு கருத்து போயிருக்கு. வாய்க்கு தெரிஞ்சதெல்லாம் பேச வேண்டியதுதான். காமராஜர் இறப்புக்கு அண்ணா அழுதாரு அப்படின்னாங்க. காமராஜருக்கு முன்னாடியே அண்ணா இறந்தனால தான் கலைஞர் பெரிய தலைவரானாரு. அது கூட தெரியாம காமராஜர் மறைவுக்கு சொல்றாரு அண்ணா மிகப்பெரிய அழுதாருன்னு. என்ன செய்யறது, இப்படிப்பட்ட அரசியல் தக்கூரிகளை வச்சு கொண்டு ஒரு அரசியல் கட்சியை நடத்துறதா அப்படின்ட்டு மக்கள் சிந்திக்கிறான். இன்னொரு பக்கம் விஜய் கூட்டணிக்கு வந்தா தான் அவர் வெற்றி பெற முடியுன்ற சூழ்நிலை இருக்கு. வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை கூட்டணியில் எங்கேயாவது போய் நம்ம சேர்ந்தா தான் வெற்றி வாய்ப்பு இருக்குன்ற அளவுக்கு அவர் முடிவெடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா முதலமைச்சர் வேட்பாளர் நாங்க தான் அப்படின்னு இருக்காரு. அது எந்த கட்டத்துக்கு இருக்குன்னு தெரியாது. ஆனா தேமுதிகவை பொறுத்தவரை ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக 234 தொகுதியிலும் அதிகாரம் இருக்கக்கூடிய, பூத்து கமிட்டி அமைக்கக்கூடிய, வாக்கு சதவீதத்தை வைத்திருக்கக்கூடிய கட்சி. இன்னைக்கு தேமுதிக ஒன்றுதான் கொள்கை வழியாகவும் வாக்கு சதவீதத்திலையும் மக்களுக்கு தேவைகளை போற்ற வகையிலும் உள்ள ஒரு கட்சி என்றால் இதுதான். விலைவாசி உயர்வை எதிர்த்து கடுமையாக போராடிய கட்சி தேமுதிக. மது ஒழிப்பை எதிர்த்து போராடிய ஒரு கட்சி தேமுதிக. விவசாயிகளுக்கு ஆதரவாக போராடிய கட்சி ஒரு தேமுதிக. மக்களின் சொல்லில்லாத துயரத்தை உதவியது தேமுதிக. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் கட்சி. சரியா? இன்னைக்கும் கார்பரேட் நிறுவனங்களை எதிர்க்கக்கூடிய கட்சி, மது ஒழிப்பை அறவே ஒழிக்க வேண்டும் என்று ஆதரவு கொடுக்கக்கூடிய கட்சி, மாற்றுத்திறனாளிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சி தேமுதிக என்று மக்களிடையே பெரும் ஆதரவும் அதற்காக மவுசும் இன்னும் குறையாம தான் இருக்கு. ஒருவேளை தேமுதிக 2 இல்லை 3 டிஜிட்டலில் எண்ணிக்கையில் எம்எல்ஏ தொகுதியில் நின்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நம்முடைய எம்எல்ஏ ஆதரவு இருந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற சூழ்நிலை இருந்தால் நிச்சயமாக நமது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நிச்சயமாக துணை முதலமைச்சராக வருவதற்கு 100% வாய்ப்பு இருக்கு. அதற்காக நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். மக்கள் முரசு சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். ஒருவேளை தேமுதிக துணை முதலமைச்சராக வந்தால் இந்த மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சியும் பொற்கால ஆட்சியும் மக்கள் தேவைகளை போக்கும் வகையில் அவருடைய நடவடிக்கை இருக்கும். அதனால வருங்காலம் தேமுதிகவின் காலமாகத்தான் இருக்கும் என்பது என்னுடைய முழு நம்பிக்கை. மாண்புமிகு பிரேமலதா விஜயகாந்த் மக்கள் குறை கேட்கவா, தமிழகத்தை ஆளவா, நாளை அரசு அது நமது முரசு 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 சின்னத்துக்கு வாக்களித்து முரசின் சத்தத்தை 8 திக்கும் மொழிய வையுங்கள். உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியோடு வாழுங்கள் என்று என் மக்களை நான் அன்போடு கேட்கிறேன்.